இயக்குனர் அன்புடைய இயக்கத்துல இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில உருவாகி உள்ள திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த படத்துல ஹீரோவாக கேப்டனுடைய மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது. அப்போது ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக இந்த படம் ரிலீஸ் ஆகல. அதன் பின்பு ஜனவரியில கூட இந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டி இருந்தது. அப்போதுமே ஒரு சில பிரச்சனைகள் வந்து தற்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஆகையால படத்துடைய ரிலீஸிற்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு அப்படின்றதுனால படக்குழு தற்போது ப்ரொமோஷனை பட ஜோராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் அண்மையில மிக பிரம்மாண்டமாக முடிச்சிருக்கா. ஆடியோ லான்ச்ல படக்குழு மட்டும் இல்லாம இயக்குனர் AR Murugadoss, இயக்குனர் சசிகுமார் அப்படின்னு பல முக்கிய பிரபலங்களுமே சிறப்பு விருந்தினர்களாக இந்த ஆடியோ விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க. ஸோ அப்போது நம்ம AR Murugadoss அவர்கள் கூட அந்த மேடையில கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ரமணா பார்ட் 2 எடுக்க போவதாக ஒரு பேச்சு இருந்தது. இந்த நிலையில சமீபத்துல AR Murugadoss அவர்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை மீட் பண்ணிருக்காரா. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவங்களுடைய கூட்டணியில தர்பார் அப்படின்ற திரைப்படம் உருவாகி இருந்தது. ஸோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா தற்போது AR Murugadoss அவர்கள் மீண்டுமே சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணி 2 கதையை சொல்லியிருக்காரா. அதுல ஒன்று சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்பவே பிடித்து போக கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்காரு. ஆகையால இவங்களுடைய கூட்டணிக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சார் ஓகே, இவங்களுடைய காம்போ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.